பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்து அமெரிக்கா புறப்பட்ட பிரதமர் narendramodi க்கு விமான நிலையத்தில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. பிரதமரை பிரான்ஸ் அதிபர் நேரில் சென்று வழியனுப்பி வைத்தார். அமெரிக்கா செல்லும் பிரதமர் narendramodi நாளை அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசவுள்ளார். பிரதமர் narendramodi பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இடையே நடைபெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது என முடிவு செய்யப்பட்டது. பிரான்சில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi அந்நாட்டு அதிபருடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாடுகளுக்கிடையே நீடித்து வரும் உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் பாதுகாப்பு, அணுசக்தி, எரிசக்தி, விண்வெளி ஆகிய துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவது என்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது என்றும் இந்த ஆலோசனையின் போது தீர்மானிக்கப்பட்டது. மகா கும்பமேளாவில் இன்று மகா பூர்ணிமாவுக்கான ராஜகுளியலில் 1,60,00,000 பேர் புனித நீராடினர். மகா கும்பமேளாவில் கல்பவாசம் இருந்தவர்கள் அதை முடிக்கும் கடைசி நாள் இதுவாகும். இந்த முறை இதுவரை இல்லாத வகையில் சுமார் 10,000 பேர் திரிவேணி சங்கம கரையில் தங்கி கல்பவாசம் செய்துள்ளனர். கல்பவாசம் என்பது மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு விரத வழிபாடாகும். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி தானம், தவம் மூலம் கல்பங்கள் செய்பவர்கள் முக்தியடைவார்கள் என்பது ஐதீகம். அதனால் திரிவேணி சங்கமத்தில் இன்று ஒரே நாளில் 1,60,00,000 பேர் புனித நீராடினர். மகா கும்பமேளாவில் இதுவரை 45 கோடி பேர் புனித நீராடியுள்ளனர். கும்பமேளா முடிய இன்னும் 15 நாட்கள் மீதமுள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை 55 கோடியையும் தொடும் என உத்தரப்பிரதேச அரசு எதிர்பார்க்கிறது. வீட்டு வசதி வாரியத்தால் கைப்பற்றப்பட்டு திட்டங்கள் நிறைவேற்றப்படாத நிலத்தை மீண்டும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக வீட்டு வசதி வாரிய அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் கையகப்படுத்த நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலங்கள், கையகப்படுத்த திட்டமிடப்பட்ட நிலங்கள் ஆகியவற்றிற்கு விலக்கு சான்று கோரியும் நில எடுப்பிலிருந்து நிறுத்த கோரியும் பொதுமக்கள் தொடர்ந்து மனுக்கள் அளித்து வந்ததாக தெரிவித்தார். 30 ஆண்டுகளுக்கு முன்னர் 10,000 ஏக்கர் வரை இந்த வாரியத்தால் கையகப்படுத்த நோட்டீஸ் வழங்கப்பட்டு திட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன எனவும், இது தொடர்பாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். சென்னை ICF railway தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட குளிர்சாதன புறநகர் ரயில் பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த குளிர்சாதன புறநகர் ரயிலில் 1116 பேர் அமர்ந்தும் 3791 பேர் நின்று செல்லும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த ரயில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இயக்கப்படலாம் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதர ரயில்களை விட வேகமாக செல்லும் என்பதால் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பு பணிகள் முடிந்ததும் சோதனை ஓட்டம் அண்மையில் நடைபெற்றது. தற்போது ரயில் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக புகார் அளிக்க இலவச தொலைபேசி எண்ணை தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் மனம், உடல் மற்றும் பாலியல் சார்ந்த துன்புறுத்தல் குறித்து பள்ளி மாணவ மாணவிகள் புகார் அளிக்க 14417 என்ற இலவச உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற சூழல் குறித்தும் தேர்வு மற்றும் உயர்கல்வி வழிகாட்டுதல் குறித்த சந்தேகங்களுக்கும் இந்த எண்ணில் அழைத்து உதவி பெறலாம் என்றும் தமிழக பள்ளிக்கல்வி தெரிவித்துள்ளது. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், ஜி. அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை ஏற்று அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து ஆணையம் விசாரிக்க தடை விதிக்கப்பட்டது. தேர்தல் ஆணைய விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து விசாரணை நடத்த எதிர்ப்பு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்தார். எடப்பாடி பழனிசாமி மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. தேர்தல் ஆணையம் விசாரிக்க விதித்த தடையை நீக்கக் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளை ஒப்படைக்காவிட்டால் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைவிடப்பட்டு தாக்குதல் தொடங்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே ஓராண்டிற்கும் மேலாக நடைபெற்று வந்த போர் அண்மையில் முடிவுக்கு வந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடந்த ஒப்பந்தத்தின்படி பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டது. அதன்படி பிணை கைதிகளும் விடுவிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வருவதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளை விடுவிக்க மறுத்துள்ளது. இதையடுத்து பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். நவாம் மகா பெரஹரா என்னும் பௌத்த திருவிழா இலங்கை தலைநகர் கொழும்பில் தொடங்கி விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இலங்கை நாட்டின் முக்கிய பௌத்த நிகழ்வுகளில் ஒன்றாக கங்காராம விகாரையின் மகா பெரஹரா என்னும் நிகழ்வு 2 நாட்களாக நடைபெறும். இதில் வண்ணமயமான விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கம்பீரமான யானைகள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக அழைத்து வரப்படும். அப்போது நடன கலைஞர்களின் வண்ணமிகு நடன நிகழ்ச்சிகளும் நடைபெறும். நேற்று தொடங்கிய இந்த திருவிழா இலங்கை பாரம்பரியங்களை வெளிநாட்டினருக்கு காட்டுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம் என்றும், சுற்றுலாத்துறைக்கு இது ஒரு மிகவும் முக்கியமான நிகழ்வு என்றும் பார்வையாளர்கள் தெரிவித்தனர்.
ஐரோப்பாவின் மிக உயரமான எரிமலையான மவுண்ட் எட்னா வெடித்ததால் வெளியான சீற்றம், நெருப்பு ஆகியவை பிரமிப்பு மற்றும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் 11,000 அடி உயரத்தில் பிரமிக்க வைக்கும் சிசிலியின் நிலப்பரப்பின் மீது உயர்ந்து நிற்கும் இந்த புகழ்பெற்ற எரிமலை பல நாட்களாக சாம்பல் மேகங்களை வெளியிட்டு பூமியின் ஆழத்தில் அச்சுறுத்தும் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. இந்நிலையில் நேற்று முதல் இந்த எரிமலையில் பிளவு ஏற்பட்டு கடும் சத்தத்துடன் எரிமலை குழம்பு வெளியேற தொடங்கியுள்ளது. இது சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை பரவியுள்ளது. பனிகளுக்கு நடுவே எரிமலை ஆறு செல்லும் காட்சி காண்போருக்கு ஆச்சரியத்தையும் பரவசத்தையும் தந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மலையின் அடிவாரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நீண்ட கால ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றை கொண்ட பெருமை மவுண்ட் எட்னாவை சேரும். சுமார் கிமு 425 முதல் இன்று வரை இந்த எரிமலையின் வரலாறு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.